வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பட்ஜெட் பட்ஜெட் பட்ஜெட்டுங்கிறதுனால இதை முன்னாடி ரெக்கார்ட் பண்ணல. ஆனால் உங்கள் கேள்விக்கு சில கேள்விக்கு பதில் சொல்லுவேன். இன்னைக்கு கார்த்தால மார்க்கெட்டை சைக்கிள் பம்ப் மாதிரி மேலே அடிச்சிருந்தாங்க. அம்மையார் பேசி முடிக்கிறதுக்குள்ளே பட்ஜெட்டில் தொப்புன்னு ஸ்டாக்கு விழுந்து நூற்றி இருபது பாயிண்ட் டவுனில் இருந்தது. நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஃபண்டமெண்டலாக ஒன்றும் மாறலை. இந்த பட்ஜெட்டை பற்றி ஷார்ட்டாக என் கமெண்ட் சொல்கிறேன். இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. ஏழாயிரம் கோடி பேர் தான் டேக்ஸ் ரிட்டர்னுங்கிறதே ஃபைல் பண்ணுறாங்க. அதில் ஒரு போர்ஷன் தான் டேக்ஸே கட்டுறோம். ஸோ என்ன கணக்குப்படி ஒரு ரெண்டு கோடி பேருக்கு ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பளம் இருக்கலாம். நூற்றி நாற்பது கோடி பேரில் ஏழு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சங்கிறது வந்து அந்த ரெண்டு கோடி பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டு கோடி பேர் வந்து பணத்தை சேர்ப்பாங்க நினச்சி அவங்க வந்து கன்சம்ஷனை பூஸ்ட் பண்ணுவாங்கன்னா பூஸ்ட் பண்ண மாட்டாங்க. டோட்டலாக வந்து ஒரு லட்சம் கோடி டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு லட்சம் கோடி டிஸ்கவுண்ட்டை நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்டைரக்ட் டேக்ஸில் குறைச்சிருந்தீங்கன்னா எல்லாருக்கும் போயிருக்கும், பணம் ஸ்பெண்ட் ஆகிறதுக்கு வந்திருக்கும், மல்டிப்ளையர் எஃபெக்டில் காசு எல்லாருக்கும் போயிருக்கும். எங்கே குறைச்சிருக்கலாம்? ரிலையன்ஸு ஒரு நாலு நாளாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நைராவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹாப்பி ஹவர்ஸ்னு பெட்ரோலில் மூணு ரூபா அஞ்சு ரூபா குறைக்கிறது, பல்க் டீசல் எட்டு ரூபா கம்மியாக விற்கிறாங்க. அப்படின்னா கார்மெண்ட்டு எவ்வளோ லாபம் பண்ணுதுன்னு நீங்கள் பாருங்கள். இது இந்த எக்ஸைஸ் டியூட்டி இந்த டேக்ஸ் எல்லாம் கட்டி இப்போ கார்மெண்ட் எக்ஸைஸ் டியூட்டியும் செஸ்ஸையும் குறைச்சிருந்தா உங்களுக்கு டெஃபினட்டாக நான் சொல்கிற மாதிரி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல்லையும் டீசல்லையும் கிடச்சிருக்கும். ஏஸ் ஓட்டுறவன், ஓலா ஓட்டுறவன், ரேப்பிடோ ஓட்டுறவனுக்கு அந்த பணம் போய் சேர்ந்துருக்கும். அந்த பணத்தை அவன் என்ன மாதிரி பேங்க்கில் வச்சுருக்க மாட்டான், அவன் எடுத்து உடனே செலவு பண்ணியிருப்பான். ரெண்டு டீ பிஸ்கெட் வாங்கியிருப்பான், பார்லே ஸ்டாக் ஏறும், பிரிட்டானியா ஸ்டாக் ஏறும், ஐடிசி ஸ்டாக் ஏறும், சாப்பாடு சாப்பிடுவான், எண்ணெய் Fortune oil company, Adani Wilmar ஏறும். இது மாதிரி பல கம்பெனிகள் ஏறும். பசங்களுக்கு துணி வாங்கி போட்டிருப்பான். இதனால் அவங்களுக்கு நல்லது. டோட்டலாக மேடம் சொல்கிறது டேக்ஸ் கலெக்ஷன் வந்து இருபது பர்சன்ட் ஏறப்போகுதுங்கிறாங்க. இருபத்தி நாலு கோடியிலேருந்து இருபத்தொம்போது கோடி ரூபா அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறப்போகுது. இந்தியாவோட க்ரோத்தே பத்து பர்சன்ட் தான் நாமினல் ஜிடிபினா இருபது பர்சன்ட் க்ரோ ஆக போகுதுன்னா உங்கள் பேக்கெட்லேருந்து பிடுங்க தான் போகிறாங்க. இன்கம் டேக்ஸில் பணக்காரனுக்கு ரிலீஃப், இன்டைரக்ட் டேக்ஸில் ஆப்புன்னு வச்சு காசு வாங்க போகிறாங்க. End of this year market இப்படி தான் இருக்கும். இதனால தான் மார்க்கெட்டு உடனே மார்க்கெட் இந்த கேட்ட உடனே பொத்துன்னு விழுந்துருச்சு. உங்களுக்கு யாராலுக்கெல்லாம் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே சம்பளமோ உங்களுக்கு கொண்டாட்டம். எனக்கு கொண்டாட்டம். எனக்கு பேங்க்கில் ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த ஒன்றரை லட்ச ரூபா நான் செலவு பண்ண மாட்டேன். நான் செலவு பண்ணுறது ஆல்ரெடி செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பணத்தினால நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பட்டாசு லிஸ்ட் வாங்குவேன், சந்தோஷமாக நான் இருந்துப்பேன். ஆனால் என் நான் என்கிட்டேன்னு இந்த ஒன்றரை லட்ச ரூபாவை பிடுங்கி Ninety five percent of India கொடுத்துருந்தா என்னோட சந்தோஷப்படுறவன் யாரும் இருக்க மாட்டான். நான் சந்தோஷமாக கொடுத்துருப்பேன். இதுதான் பட்ஜெட்டை பற்றி என் ஸ்பீச்சு. ரயில்வே பற்றி ஒரு வார்த்தை பேசலை, மெட்ரோ பற்றி ஒரு வார்த்தை பேசலை, ரோடை பற்றி பேசலை, பவர் டிரான்ஸ்மிஷன் லைன்ஸு அதை பற்றி ஒரு வார்த்தை பேசலை, டெலிகம்யூனிகேஷனை பற்றி பேசலை. எதை கேட்டாலும் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஸ்கீம். ஃபார்மருக்கு கேட்டால் எம்எஸ்எம்இக்கு கடன் லிமிட்டை ஏற்றிருக்கேன்னு. கடன் நம்ம இன்வெஸ்ட் பண்ண பேங்க்கு கடன் கொடுக்குறோம், அதுக்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன சம்பந்தம்? விவசாயி கட்டுற வட்டியை நான் கட்டுறேன்னு சொன்னால் ஒரு சம்பந்தம் இருக்குது. தக்காளி இருபது ரூபாய்க்கு விற்குது ஒரு நூறு கிலோ பஞ்சாபில், நான் உங்கள் வீடியோ போட்டிருந்தோம். அது மாதிரி ஒரு நூறு கிலோ தக்காளியை இருபது ரூபாய்க்கு ஃபார்மர் விற்கிற நிலைமையில இருக்கும்போது நான் தக்காளியில் இன்டர்வீன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அர்த்தம் இருக்குது. நான் வெறும் தக்காளியை ஒரு மெட்டஃபராக சொல்கிறேன். பருப்பு, அரிசி, கோதுமை எவ்வளவோ இருக்குது. அதில் நான் இன்டர்வீன் பண்ணுவேன், இவ்வளோ காசு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நான் வந்து இந்தியாவுக்கு ஒரு ரெண்டு மூணு கோடி பேருக்கு மட்டும் உதவி பண்ணுவேங்கிறது நான் எப்போதும் சொல்கிறது தான். This is a government for the rich. For me I am very happy. ஆனால் இந்த வீடியோ பார்க்குறதுல எவ்வளோ பேர் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பாதிப்பீங்க? ஃப்ராக்ஷன், முக்கால்வாசி பேர் ரொம்ப கட்டப்படுறவங்க. உங்களை நாங்கள் let down பண்ணிட்டோம். நீ கேள்வி கேளுப்பா.
இப்போ பட்ஜெட் பற்றி பேசியாச்சு, பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நாங்கள் இன்வெஸ்டர் மூலமாக இது கேட்குறோம், சரிங்களா? இப்போ எக்கானமி இருக்க நிலமையில இது இதே நிலமையில ஓடின்னு இருக்கும், இல்லாட்டா இன்னும் கொஞ்சம் மோசமாக போகுது. இந்த மாரி சுச்சுவேஷனில் நம்ம கன்சிடரேஷனில் வச்சிருந்தோம்னா கொஞ்சம் செக்டர் வைஸ் எப்படி இருக்கும் நீங்கள்? ஏன்னா இப்போ கர்நாடகா பேங்கே வந்து ராக்கெட் மாரி ஆமாம்.
விழுந்துட்டுருக்கு. நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி நீங்கள் அஞ்சு வருஷம் இதில் பார்க்கணும்.
ம்
உன்னோட அக்கௌண்ட்லேயே முப்பத்தஞ்சுலேருந்து எழுபது ரூபாய்க்கு வரைக்கும் அதை கன்சிடர் பண்ணியிருக்கோம்.
ம்
ரைட்ஸ் இஷ்யூ எழுபது ரூபாயில் கன்சிடர் பண்ணோம். ஒரு இருபத்தஞ்சு ரூபா டிவிடெண்ட்டாக வாங்கி போட்டுக்கிட்டேன், அது இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு போச்சு.
ம்
அதோட புக் வேல்யூ என்னன்னு நீங்கள் பாருங்கள்.
ம்
புக் வேல்யூக்கு பாயிண்ட் சிக்ஸுக்கு கிடச்சா கன்சிடர் பண்ணுறதுல நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. தங்கம் ராக்கெட்டில் ஏறி இருக்குது, இன்னும் ராக்கெட் ஏறும், ரூபாவோட வேல்யூ குறையும்.
ஆமாம் ஆமாம்
அண்ட் நிறைய ஃபார்மா கம்பெனிஸுக்கு கேன்சர் ட்ரக்கெல்லாம் குறைப்பேன் விலையன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால ஏதாவது பெனிஃபிட் கிடச்சா உண்டு.
ம்
இனிமேட் நம்மளுக்கு டாலரில் இன்கம் வரும்.
ம்
ஐடி, ஃபார்மா, ஏதாவது எஃப்எம்சிஜி இன்னும் கரெக்டாக இந்த லெவலுக்கு வரல, இன்னும் பயங்கரமாக கரெக்ஷன் வரணும்.
ம்
இன்னும் இதெல்லாம் less than thirty times earnings கிட்ட வந்ததுன்னா you can consider F M C G as a basket.
ம் ம்
Very expensive. இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த ஹோம் லோன் போட்டு வீடு வாங்கினவனுக்கெல்லாம் இனிமேல் பெனிஃபிட்டே கிடையாது. அதனால எவனும் ஹோம் லோன் போட்டு வீடு வாங்குறத குறைஞ்சிரும். ஸோ எல்ஐசிங்கிற ஸ்டாக்கு இன்னும் அடிபடும். இன்றைக்கி அடிபடாட்டாலும் வருங்காலத்தில் அடிபடும்.
ம்
எல்ஐசியோட கார்பஸ் குறையும். இதுதான் நான் பார்க்குறது. பேங்க்கில் உங்களுக்கு நல்ல பேங்க்கு, சின்ன பேங்க்கு பிலோ புக் வேல்யூ இருந்ததுன்னா Definitely we can consider.
ம். சரி, ஸோ அப்படின்னு நீங்கள் சொல்றதை பார்த்தா இந்தியா நிலைமை எப்படி இருக்குது? இன்றைக்கி வந்து ட்ரம்ப் வேறு எடுத்து அவர் கத்தியெல்லாம் டேபிள் மேலே வச்சுட்டாரு. கனடா மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு, மெக்சிகோ மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு ஸ்டார்டிங் இமீடியட்லின்னு சொல்லிட்டாரு. சைனா மேலே ஒரு டென் பர்சன்ட் போட்டார். சரிங்களா? யூரோப்பும் இதோ வந்துட்டே இருக்கேன் தம்பி, வெயிட் பண்ணுங்க, நான் உங்களை மறக்கலை, இதோ வந்துடுறேன்.
ம் ம்
முதல் பந்தியில் சாப்பாடு போட்டிருக்கேன், ரெண்டாவது பந்தி உங்களுக்கு வைக்கிறேன்.
ஆமாம்
இந்த மாரி சுச்சுவேஷன் இருக்கும்போது ஃபெட் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அவங்களோட இன்ஃப்ளேட்டரி இதெல்லாம் பார்க்கறது வந்து பொதுவாக டிக்காக இருந்தா மேலே கிராலிங் பேக் அப்புன்னு பயப்படுறாங்க. ஸோ ஃபெட்டு வந்து இப்போதைக்கு நாங்கள் அப்போ வெயிட் அண்ட் வாட்ச்னு சொல்லிட்டாரு.
ஆமாம். இப்போ கோல்டோட விலை இன்னும் ஏறி இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ஸோ இந்தமாரி ந ஆமாம்
ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ம்
அப்போனா we are just short of eight thousand நம்ம ப்ரைஸ். ஜிஎஸ்டி சேர்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட்க்கு ஒரு இருபது ரூபா கம்மி.
ம்
நீங்கள் வந்து இந்த காயினாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஸ்டாம்ப் போட்டிங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறு முந்நூறு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் தாண்டிடுச்சு. ஒரு அஞ்சு வருஷமாக நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தா you would have made a killing, ரைட்டா? பல பேர் வந்து இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் வந்து நான் லாஸ் ஆகிடுச்சுங்கிறாங்க. என்ன அஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்க பட்டாஸ் லிஸ்ட்டில் ஹெவியாக ப்ராஃபிட் தான் பண்ணியிருப்பாங்களே தவிர இன்றைக்கும் லாஸ் வர மாட்டாங்க. மார்க்கெட் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்டானா கூட.
Correct.
So we have to consider for a very long time.
Correct. நிறைய பேர் வந்து ஜனவரி மாதத்துலேருந்து சேர்ந்ததுலேருந்து ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸில் நெகட்டிவ். ஐ செட் ஐயா நாங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் சொல்கிறோம்.
என்னை பார்க்க ஒருத்தர் வந்தார். நேற்று ஃபோர் பர்சன்ட் டவுனு, இன்றைக்கி ஜீரோன்னாரு. நான் சொன்னேன், முதல்ல ஸ்க்ரீன் பார்க்குறத நிறுத்திடு.
கரெக்ட்.
நான் ஸ்க்ரீன் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
நானும் இப்போ ஸ்க்ரீனை பார்க்கல, கொஞ்ச நாளைக்கு ஸ்க்ரீனை பார்க்க மாட்டேன். ஸோ ஸ்க்ரீனை வந்து பார்க்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒன்றும் அடிஷன் கிடையாது. நேற்று இண்டஸ்இன் பேங்க்கோட ரிசல்ட் வந்தது, நான் அதை பார்த்தேன். இண்டஸ்இன் பேங்க் போன குவார்ட்டரோட இந்த குவார்ட்டர் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. ஆனால் உங்களை எல்லாரும் வந்து ஹெட்லைனில் வந்து லாஸ்ட் இயரோட சேர்த்து ஃபிகரை காமிச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் இந்த குவார்ட்டரில் மைக்ரோ ஃபைனான்ஸ் ப்ரெஷரை ஆரம்பிக்கலை, அதுக்கப்புறம் தான் மைக்ரோ ஃபைனான்ஸ் ப்ரெஷர் ஆரம்பிச்சது. அதனால் லாஸ்ட் இயர் ரிசல்ட்டை பார்த்து யூஸு கிடையாது. Quarter on quarter five percent profit ஏறி இருக்குது. மைக்ரோ ஃபைனான்ஸில் ஸ்டெபிலைஸ் ஆகிருக்கு. In spite of that micro finance loans தான் ப்ரெஷர் கொடுத்துருக்கு, இது ஸ்டெபிலைஸ் ஆகிருக்கு. நம்ம கன்சிடர் பண்ண சொன்னதுலேருந்து பவுன்ஸ் தான் ஆயிருக்கு இன்னைக்கு. But any fall is a good chance. ஏன்னா அந்த சைஸ் ஆஃப் பேங்க்கு அந்த வேல்யூவேஷனில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது.
ஆமாம்,
கன்சிடர் பண்ணால் டிஃபன் காஃபியில் கன்சிடர் பண்ணுங்கள்.
கரெக்ட். அதான் ரொம்ப முக்கியமாக அவர் சொன்னதில். ஏன்னா நீங்கள் திருப்பி திருப்பி உங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்துன்னு இருந்தால் ஒரு வண்டி வாங்கிட்டு டெய்லி அதோட மைலேஜ் பார்க்கறது மாரி தான். அது டெய்லி மைலேஜ் பார்க்கறது உங்கள் டைம் தான் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அதை நிறுத்துங்க ஃபஸ்ட்டு. யாரும் இது பண்ண மாட்டீங்க. இதுமாரி யாராவது பார்த்தீங்கன்னா நீங்கள் முட்டாள்னு நினைப்பீங்க. அதான் உங்களுக்கு எடுத்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஸோ ஃபோக்கஸ் இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பட்ஜெட் நல்லா இல்லையா, நல்லது தான் நமக்கு. வேல்யூ இன்வெஸ்டர்ஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இன்னும் நல்லது. ட்ரம்ப் சண்டை போடுறாரா, ட்ரேட் வார் பண்ணுறாரா, இன்னும் நல்லது. இதுமாரி குளோபல் அன்சர்டனிட்டிஸ், இதுமாரி கன்ஃபியூஷன் இருக்கிறதுலாம் நல்லது. ஏன்னா அப்போ மார்க்கெட்டில் நம்ம எஃப்ஐஎஸ் இன்னும் பயந்து பணம் வெளில எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வருது இன்னும் கம்மியாகிட்டே இருக்குது. அவர் சொல்ற மாரி ரூபா வந்து வீக் ஆகிட்டே இருக்குது, டாலர் ஸ்ட்ராங் ஆகுது. இந்தமாரி சூழ்நிலை இன்னும் பணம் இந்தியா விட்டு வெளில போகிறதுனா நல்லது தான். இன்னும் நீங்கள் என்னெல்லாம் கம்பெனி நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் இன்னும் நம்ம கன்சிடரேஷனாக ரேஞ்சுக்கு வரதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் டிஃபன் காஃபி ரேஞ்சில் பாருங்கள், டிஃபன் காஃபி ரேஞ்சில் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் எல்லாரும் அவசரப்பட்டுட்டு ஒரே லஞ்சும் டின்னரும் வீடுங்க வாங்கிட்டு அப்புறம் நாளைக்கு வந்து திடீர்னு நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட கம்பெனி வந்து இப்போ டபக்குன்னு இறங்கியிருக்குன்னா நீங்களே ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
அண்டு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வாங்கவும் சொல்லலை, விற்கவும் சொல்லலை. ஏன்னா சில பேர் கல்யாண் ஜுவல்லர்ஸ்ன்னு நீங்கள் ஆரம்பித்தாங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஒரு ஷார்ட் டேர்ம் பிளிப். இது ஒரு ரிசல்ட்டுக்கு ஒரு ரியாக்ஷனு. ஃபண்டமெண்டல் கொஸ்டின், ஓக் ட்ரீயில் ஏன் கடன் வாங்கினார்னு, அதுக்கு எனக்கு பதில் வரல. ஓஹோ கம்பெனியாக இருந்தால் ஏன் ப்ரொமோட்டர் ஷேரை ப்ளெஜ் பண்ணி லோன் வாங்கினார் அப்படிங்கிற ஃபண்டமெண்டல் கேள்வி. ஸ்டேட் பேங்க்கில் லோன் வாங்காமல் ஏன் நீங்கள் வந்து ஓக்ட்ரி கேபிட்டல்கிட்ட போனீங்கிற பதில் வர வரைக்கும் எனக்கு ரிஸ்க் இருக்குது. நான் மேபி அந்த ரிஸ்க்கை தப்பாக ரீட் பண்ணி மார்க்கெட் அதை எழுநூறுவாய்க்கு திரும்பி போகலாம். பட் அந்த ரிஸ்க்கை பார்த்தோன்னா I have to be safety. அந்த சேஃப்டி தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அண்டு யாரையும் நெகட்டிவ் கன்சிட்ரேஷன் பண்ண சொல்ல, உங்கள் சாய்ஸ். ஹைலி ப்ராஃபிட்டபுள், பட் உங்கள் சாய்ஸ்.
கரெக்ட். இது இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து உங்களை வாங்க வைக்க சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை. நாங்கள் என்ன செய்கிறோம்னு அதை மாத்திரம் உண்மையாக உங்ககிட்ட சொல்கிறோம். அதுலேருந்து உங்களுக்கு என்ன ஆசையோ நீங்கள் புரிஞ்சு நீங்கள் செய்யலாம். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுக்கும் மேலே என்ன எங்கள் அண்ணன் திருப்பி திருப்பி சொல்லிட்டு ட்ரேடிங் பண்ணாத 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 சொல்லிகிட்டே இருக்காது. இன்னும் நிறைய பேர் ஆசைப்படுறீங்க, ப்ளீஸ் இந்தமாரி சூழ்நிலை இன்னும் மோசமாகுது.
அண்ட் என்கிட்ட நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நிறைய ரிஸ்க் எடுக்க முடியும் என்னால்.
ஆமாம்,
ப்ளஸ் ரிஸ்க் இருக்கணும், எடுக்க முடியும்னா என்ன பண்ணுங்கள், வந்து ஒரு டீ பாட் வைங்க, உங்கள் பணத்தை அடுக்கி வைங்க. எதுக்கு கேஸை வச்சு நீங்கள் கொளுத்தணும்? உங்கள் பணத்தை வச்சே கொளுத்தி டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதோட பிளண்ட்டாக என்னால் சொல்ல முடியாது. மங்காத்தா ஆடுறது, பணத்தை அடுக்கி லைட்டர் வச்சு அதை ஆன் பண்ணி அது மேலே டீ பாட்டை வச்சு டீ போட்டு குடிக்கிறது. ஒரு பெரிய ஃபவுண்டர் ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணான், பில்லியன் டாலர் ஆனோன்னு என்ன பண்ணான், கோல்டு காயினாக மாற்றி கொண்டு போய் கடலில் விட்டு எறிஞ்சான். அது மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணணுன்னா தயவுசெய்து பண்ணுங்கள். But it is not advisable. SEBI ஒரு ப்ராடக்ட் கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க. அது என்னென்னா டேர்ம் இன்சூரன்ஸ் ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறாங்க. அது வந்ததுன்னா அது நல்ல ப்ராடக்ட்டு. பட் அது ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்னா வெல் லெஃப்ட் விட்ருங்க. டேர்ம் இன்சூரன்ஸை தனியாக வாங்குங்க, மியூச்சுவல் ஃபண்டு நிஃப்டியில் போட்டுக்கோங்க. அப்போ வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் கட்டுற ப்ரீமியமுக்கு டபுள் மடங்கு மூணு மடங்கு உங்களுக்கு காசு கிடச்சிரும். ஸோ அது என்ன ஃபண்டுன்னு பாருங்கள்.
ஏன்னா நான் இன்னொரு கதை சொல்லிடுறேன். ஜொமாட்டோன்னு ஒரு கம்பெனி இருந்தது. அப்படியே ரோட்டில் போகிறவன்லாம் ஆர்டர் பண்ணுவான், அதனால வேல்யூவேஷன் அப்படின்னு. டைட்டனுக்கு ஈக்குவலாக மார்க்கெட் கேப் போச்சு ஒரு சமயத்தில். டைட்டனுக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு மார்க்கெட் கேப் வந்து செவன் ஹண்ட்ரட் டைம்ஸ் பணம் கொடுக்கறதுக்கு. இது இன்னும் டபுள் கூட ஆகிறதுக்கு முன்னாடியே அது டைட்டன் மார்க்கெட் கேப்புக்கு வந்துருச்சு. உங்களுக்கு என்ன புரியலன்னா private equity investor two hundred times காசு பண்ணிட்டான் உங்கள் தலையில் ஸ்டாக்கை கட்டிட்டு. இப்போ வந்து ஃபுட் ஆர்டரிங் குறைஞ்சி போயிடுச்சு, ஃப்ளாட் ஆகிடுச்சு, இனிமேல் வந்து பிளிங்கிட் சூப்பராக பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளிங்கிட் சூப்பராக பண்ணுறதுக்கு மகானுபாவங்கள் பத்து பேர் இறங்கிட்டான். அமேசான்கிட்ட காசாக இருக்குது, அவன் கொட்டிகிட்டே இருப்பான். டாட்டா நிறைய சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு, அவர் செலவே பண்ணல பாவம். அவனும் காசாக கொட்டுவான் பிக் பேஸ்கெட்டில். ஃப்ளிப்கார்ட் வால்மார்ட்டோட கம்பெனி, அவனும் காசாக கொட்டுவான். நம்ம கோயலோட அவங்கள்ட்டலாம் நிறைய காசு இருக்குது, கோயலே அவங்கள்ட்ட விற்றுட்டு போடுவான். ஸோ இது மாதிரி ஆளோடலாம் நீங்கள் சீட்டாட்டம் ஆட முடியாது. ஷோ காட்டினா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெறும் டாட்டா கன்சல்ட்டிங்கில் seven thousand two hundred crores per quarter அவங்க காசு. டோட்டல் ப்ராஃபிட் லெவன் தௌசண்ட் க்ரோர்ஸு கிட்ட, seven thousand two hundred Noel Tata காசு. அப்போ எவ்வளோ நாளைக்கு அவன் உங்களுக்கு பத்து மினிட்ஸ் ஸ்விக்கி கொடுக்கலான்னு பார்த்துக்கோங்க. எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவான். அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இது மாதிரி நியூ ஏஜ் ஸ்டாக்கில் போகாதீங்க. இன்றைக்கி கார்த்தால பார்த்தேன், ஒரு ஓலா நல்ல ரேட்டுக்கு ஏறி இருந்தது, ஐபிஓ கீழே வந்திருந்தது, கப்புன்னு ஏறி இருந்தது. திரும்பி ஏதாவது ஆசைப்பட்டீங்கன்னா கையை பற்றி எரிஞ்சிடும். ஏன்னா ராஜீவ் பஜாஜ் சொன்னான் பாரு, அவனை நான் பார்க்கவே இல்லைங்க ஓலாவை, இது இன்ஜினியரிங் கம்பெனி, இது கோடு எழுதுகிற கம்பெனி இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டான். ஸோ ஸ்கூட்டர் பண்ணுறதெல்லாம் ஈஸி கிடையாது.
கரெக்ட்.
இன்னும் ஹோண்டா ஃபீல்ட்லேயே இறங்கலை. இப்போ தான் பேட்ரி ஸ்வாப்பிங்கோட நாலு ஊரில் இறங்கி இருக்கிறான். இப்போ அவன் பேசாமல் நிசானை டைஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கான். அதை சாப்பிட்டு டைஜஸ்ட் பண்ணிட்டு இங்கே இறக்குவான். ஆல்ரெடி டிவிஎஸ், பஜாஜ் எல்லாம் காலி பண்ணி ஹீரோ மோட்டரோட நெக் அண்ட் நெக் போயின்னு இருக்கான் ஹோண்டா. இவன்லாம் வந்து இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. அண்ட் நம்ம டெக்னாலஜி கிரேட் கம்பெனிலாம் நினை நம்ம வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட் என்கிட்ட சொன்ன மாதிரி தான் நேராக ஒரு மார்க்கெட்டில் வந்து லேபரெல்லாம் கூப்பிட்டு போவாங்கல்ல, என்ன உங்களுக்கு பெயிண்டர், மேஸ்திரி, டைல் போடுறவனுக்கு பதிலாக என்ன சொல்கிறீங்க, ஜாவா தெரியுமா, நெட்வொர்க்கிங் தெரியுமா, க்ளவுடு தெரியுமா, எல்லாம் வண்டியில் ஏறுன்னு கொண்டு போய் அந்த கம்பெனியில் இறக்கி விட்றீங்க. அவன் அந்த கம்பெனியில் ப்ராஜெக்ட் வாங்குறான், இவன் அந்த கம்பெனி காசு வாங்கிக்கிறான். லேபர் ஆர்பிட்ராஜ் தான் பண்ணுறாங்க. நீங்கள் டெக்னாலஜிக்கலி சுப்பீரியர் கம்பெனினா இத்தனை நேரத்துக்கு எவனாவது அந்த டீப் சீக்கு மாதிரி ஏதாவது இறக்கியிருக்கணும். இந்தியாவிலேருந்து இது வரைக்கும் ஒரு ப்ராடக்ட் கம்பெனி வந்தது கிடையாது ஐடியில். ஒரு ஃபேஸ்புக்கு, ஒரு ட்விட்டரு கிட்டரு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஏஐ ஏஐ நம்ம ஊரில் ரொம்ப நாளாக எல்லாம் உட்காந்து டிவியில் சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஒரு டீப் சீக் கூட கிடையாது. ஸோ அதனால் let us be very careful. Reality இன்றைக்கி மார்க்கெட்டு திரும்பி ஜம்ப் அப் ஆச்சுன்னா கூட பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு பைசா போல்தா ஹைன்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த பைசா போல்தா ஹை சேனலுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். என் டீமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.